வா தம்பி.
வணக்கம், நல்லா இருக்கிறீங்களா அண்ணா?
ஆ. ஓ,
பெரிய அநியாயம் நடக்குதுண்ணா எங்க ஊர்ல. அநியாயம், பெரிய பெரிய டேய்
என்னப்பா என்ன நடக்குது?
பெரிய அநியாயம் எங்க ஊர்ல. வேட்டி வேற வந்துக்குமா?
என்ன விஷயம்?
சரி கேட்டுக்கிறேன்.
என்ன
பெரிய அநியாயம் நடக்குது எங்க ஊர்ல.
என்னதான் அப்படி நடந்தது?
எங்க எங்க ஊர்ல ஒருத்தர் இருக்கிறான்.
ஆ ஆ சரி, அவ பேரா?
அவன் பேர் ஹரிச்சந்திரன். அவன் பேர் ஹரிச்சந்திரன்.
ஆ
காலையில பொழுது விடிஞ்சா போதும், பொழுது இறங்குனா போதும், அவன் வேற தக்காளி கடை மார்க்கெட் கடை வச்சிருக்கிறானா.
ஆ ஆ சரி.
அவன் வாயை திறந்தா பொய்யை தவிர வேற எதுவுமே பேசுறதில்ல.
ஆனா பேரு ஹரிச்சந்திரன்.
ஹரிச்சந்திரன்.
ஆ, இது எப்படிப்பா ஹரிச்சந்திரங்கன்னா பொய் பேசாதவர், நல்ல மனுஷன் அப்படிதான் கேள்விப்பட்டுக்கிறோம்.
இது எப்படி நியாயமா? ஆ ஆ ஆ ஆ ஆமா,
ஆனா வாயில உண்மையா வர்றது பொய் தான் பேசுவான். ஆனா அவன் பேரு ஹரிச்சந்திரன் கிடையாது.
ஹரிச்சந்திரன்.
ஆ
இதுதான் ஒரு அநியாயம். எப்படி நடக்குதுன்னா, நான் என்ன பண்ணேன்னு, நேற்று நாமக்கல் புதன் சந்தை இருக்குதுல்ல, புதன் சந்தையில நான் பாக்குற வெள்ளாடு பிடிக்கலான்னு எங்க அம்மா சொன்னது.
ஆ ஆ ஆ ஆ சரி.
நான் வெள்ளாடு பிடிக்கலான்னு போனேங்க.
ஆ
வெள்ளாடு பிடிக்கலான்னு வெள்ளாடு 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 வேணும்னு போய் கேட்கறேன்.
ஆ
ஒரு ஆடு கரு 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 கருன்னு இருக்குது.
ஆ
அதை பார்த்தாலே தெரியுது கருப்பாடுன்னு.
கருப்பாடு
அதை பிடிச்சிக்கிட்டு வெள்ளாடுங்கிறாங்க.
வர்றா. அதே வேணா அப்படி கொடுத்த பைத்தியக்கார குது.
என்னன்னா ஒரு அநியாயம்.
ஆ
நானும் என்னை பார்த்தா எப்படி இருக்குன்னு தெரியல.
அடாடாடாடா.
உள்ளூர்ல அப்படி ஒரு பிரச்சனை.
ஆ
சரி வெள்ளாடு பிடிக்கலான்னு போனா, ஆனா நீ சொல்லுனா ஒரு ஆ வெள்ளாடு பிடிக்க போனேன்.
ஆ ஆ வெ வெள்ளாடு தான் கொடுக்கணும்.
அங்க போனா தோல் பூரா எல்லாம் கருப்பா இருக்குது. வெள்ளாடு தான் கொடுக்கணும்.
கருப்பா இருக்கிற ஆடு கொடுத்தா
பூரா மயிறு மயிறு மயிரெல்லாம் கருப்பா இருக்குது. அதை போய் வெள்ளாடுன்னு சொல்றாங்களே மத்தாளக்காரனா, எப்படிடா வாங்குறது?
அது மயிராடு.
ஆ ஆ மயிறு உடம்பெல்லாம் மயிரா இருக்குதுக்கா.
மயிராடு என்னடா மயிராடு? ஆ ஆ ஆ சரி.
ஆ அதை பிடிச்சிக்கிட்டு வெள்ளாடுங்கிறாங்க. என்னன்னா அநியாயம்.
ஆ ஆ
அதுதான் அப்படி கிடக்குதா. எங்க ஊர்ல ஒரு அம்மா இருக்கிற அன்னபூரணின்னு பேரு.
அண்ணா.
அன்னபூரணி.
சரி,
அந்த அம்மா எப்படியாப்பட்ட அம்மா தெரியுமா?
எப்படி?
கஞ்சத்திலும் கஞ்சம், பயங்கரமான கஞ்சம்.
ஓஹோ, யாருக்கு எதுவும் கொடுக்க மாட்டான்.
ஆமா, எதுவுமே கூட கொடுக்க மாட்டா.
ஆ ஆ
சோறு திங்கும் போது காக்கா வந்து கூட எச்சு கையில காக்கா ஓட்ட மாட்டான்.
ஆ சோறு பருக்கு கீழே விழுந்துருக்கணும்.
ஏன்னா அதுல இருக்கிற பருக்கு கீழே விழுந்துருமுன்னு. ஆமா, அப்படியாப்பட்ட அம்மாளுக்கு பேரு அன்னபூரணி.
ஆ வர்றா. ஆ ஏன்னா அப்படி ஊர்ல நீ உசுரோடு இருக்கிறியா நீ?
ஆமா, ஏன்னா அது மட்டுமா, அதுதான் அப்படின்னு பார்த்தா ஒரு ஆளுக்கு கண்ணு இப்படி இருக்குது.
ஆ ஆ ஆ
அந்த ஆளுக்கு பேரு நல்ல கண்ணு.
ஆடாடாடாடா, நல்ல கண்ணா?
நல்ல கண்ணுனா அப்படி வச்சிருந்தா பரவாயில்லையே.
அது பேர் தான் நொல்ல கண்ணுன்னு வச்சிருக்கலாம்.
அவனுக்கு ஒரு கண்ணு நல்லா இருக்குது, ஒரு கண்ணு பாதி இல்ல.
ஆ
அதுல பார்த்தா ஒன்றரை கண்ணு வச்சிருந்தா கூட பரவாயில்ல.
சரி சரி, அது இருக்கட்டும்.
அவனுக்கு பேரு நல்ல கண்ணு. அது மட்டுமா, இன்னொரு அநியாயம் இது கேட்டேன்னா செத்துருவனா.
என்னண்ணா?
அதாவது அவனுக்கு ஒரு கால் மொண்டி.
ஆ
அந்த அந்த ஆள் இப்படிதான் நடக்கும்.
மொண்டி மொண்டிக்கிட்டு. ஆ ஆ
ஆமா, அந்த ஆளுக்கு பேர் என்ன தெரியுமா? அந்த ஆளுக்கு பேருக்கு தாண்டவராயன்.
தாண்டவராயன் வர்றா.
தாண்டவராயன் ஒரே தாண்டா தாண்டிடுவானா. அவன் நடக்கிறதே இப்படி நடக்கிறான்.
அவன் எப்படி எப்படி பேர் வைக்கிறாங்க?
அவனுக்கு எப்படி தாண்டவராயன் பேர் வைக்கிறது? இப்படி எல்லாம் எங்க ஊர்ல அநியாயம் நடக்குது.
சரி மொட்டை தலையா, உன் பேர் என்ன?
ஆ என் பேரா? அது எப்படி நான் என் வாயால சொல்லட்டும்?
அப்படி கூட பேர் வைப்பாங்களா? அண்ணே
என்ன நான் தானா?
நீ தானே?
நான் தான் லட்சாதிபதி.
ஓய், என்ன பேரு?
இழுச்ச
கோடீஸ்வரன்.
ஏடா தாயாளி, காலையில் நூறுரூவா ஒன்று மூடிட்டு குடுறா.
ஏன்டா அப்பா? டேய், எனக்கு பேர் லட்சாதிபதினு எங்க அப்பா எங்க அம்மா வச்சிருக்க பேரு.
ஆ
நான் என்னடா பண்ணிட்டேன்?
உங்க அம்மா
என்ன பேரு?
லட்சாதிபதி.
ஊர் பூரா.
அப்படியா?
ஆமா, லட்சாதிபதினு பேர் வச்ச.
ஆ ஆனா ஊரு பூரா கடன் வாங்கி திரியிற.
ஆனா இப்ப நான் பேர் மாத்திக்கலான்னு முடி.
ஆமா,
ஆமா, என்ன பண்றது?
அதான் அதான்.
அது மட்டுமா?
போன வாரம் வர கட்டிங்க்கு கடன் வாங்கின, அது இன்னும் கொடுக்கல.
ஆமா, அதுவும் கொடுக்கல.
ஆ
அது கிடக்கட்டும்னா. ஆனா பேர் மாத்தி வச்சுக்கலாம்னு இருக்கிறேன்.
பிச்சைக்காரட்டே புடிக்கிட்டு பிச்சைக்கார கூதியுமே.
என்ன பேரு?
ஏ இருடா இருடா இருடா. லட்சாதிபதி பேர் வேண்டாம்.
ஆ
விடிஞ்சா நாளை காலையில இருந்து நம்ம வெட்டுக்காட்டுல நான் கோடீஸ்வரன் பேர் வைக்கலாம்னு முடிச்சு பண்ணியிருக்கிறேன்.
ஆ அப்படியா?
அதுக்கு நீ என்ன சொல்ற?
அந்த பேர் வை.
ஆ
கண்டிப்பா நாளைக்கு என் கை காசாவது போட்டு ஒரு கோடி கொண்டு வந்து உனக்கு போட்டு சாப்பிட்றேன்.
போட்டு எங்க ஊர்ல அப்படியெல்லாம் அநியாயம் நடக்குதே, வந்து தட்டி கேட்பான்னு ஒரு நியாயத்தை சொல்றேன். என் பேர் லட்சாதிபதினு எங்க எங்க அப்பா வச்சுட்டாங்க. பேர் மாத்தி கோடீஸ்வரனை வச்சுக்கிட்டான். ஏன்டா எனக்கே நீ கோடி போறேன்னு பாக்குறியா?
இதை கோடீஸ்வரன் ஒரு கோடி தானே போட்டாவனா?
இனிமேல் நீ நியாயத்துக்கு தகுதி இல்லாதால் நியாயம்.
ஆ சத்தம் வருது, பார்க்கலாம்.
பொட்டி பொட்டி.
அலேலம்மா ஓ அண்ணா அம்மம்மா அலேலம்மா அண்ணா தங்காரிகளே அலேலம்மா எரையில பெய்கிட்ட நரைகளா அம்மம்மா நரைகளா எப்பொழுது பார்த்தாலே நயங்களா
வேட்டி வந்து
கடனல்ல கௌதாரியா.
வேட்டி வந்துச்சு பொட்டியோட பணம் பாச்சாரு.
அம்மம்மா கௌதாரியா. என் நேரம் பார்த்தாலே கச்சேரியா. ஓ அண்ணா.